ஈரோடு மாவட்டத்தில் உள்ள நான்கு பிரசித்தி பெற்ற முருகன் கோயில்கள். சென்னிமலை தண்டாயுதபாணி கோயில் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை என்னும் ஊரில் அமைந்துள்ள மலை மீதுள்ள முருகன் கோயிலாகும். ஈரோடு மாவட்டத்தில் அமைந்த முக்கியமான திருக்கோவிலில் ஒன்று சென்னிமலை முருகப்பெருமான் ஆலயமாகும். அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற இந்த கோவில் சுமார் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அருள்மிகு வேலாயுதசாமி திருக்கோயில், திண்டல். ஈரோட்டிலிருந்து பெருந்துறை செல்லும் வழியில் 8 கிலோமீட்டர் தொலைவில் திண்டல்மலை மீதுள்ள முருகன் கோயிலாகும். அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம். கொங்கு நாட்டு ஆலய அமைப்பில் தனிப்பட்ட ஓர் அமைப்பு தீபஸ்தம்பத்தை கோயில் வெளியே நிறுத்திக் கட்டுவதாகும். திண்டல் மலையில் இதுபோன்ற தீபஸ்தம்பம் அமைக்கப்பட்டுள்ளது சிறப்பு. பச்சைமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஈரோடு மாவட்டத்தின் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற முருகன் கோவில்களில் ஒன்றாகும். இத்திருத்தலத்தில் முருகன் குழந்தை வடிவாக ஞான தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். இங்கு பச்சை என்பது நீரை குறிக்கிறது. பச்சை மழையில் 40 அடி உயர செந்தில் ஆண்டவர் சிலையும் அமைந்துள்ளது. பவளமலை முத்துக்குமாரசாமி கோயில் ஈரோடு மாவட்டம் பவளமலை என்னும் ஊரில் அமைந்துள்ள ஒரு முருகன் கோயிலாகும். மூலவர் முத்துக்குமாரசுவாமி பிரம்மசாரியாக எழுந்தருளியுள்ளார். வாயுமூலையில் வள்ளி தெய்வானை முருகனை திருமணம் செய்து கொள்வதற்காக தவம் இருக்கின்றனர். அதாவது திருமணத்துக்கு முந்தைய வள்ளி தெய்வானையை இங்கு தரிசிக்கலாம். கைலாசநாதர், பெரியநாயகி அம்பாள் சந்நிதியும் உள்ளது.